தள்ளிக்கிட்டே வந்தல்ல, கூப்பிடு. ம். எதுக்கு? உன் பிள்ளையோட குறைய சொல்லு. நீ சொன்னா தான் நான் நம்புவேன். ம். திருவட்டநல்லூர். வாழ்க்கையில் புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கா, இப்போ சேர போகிற. அவளுடைய கணக்கு நெருங்கிருச்சப்பா. நீத்தான் தள்ளிட்டு வந்தியோ? நீத்தான் தள்ளிட்டு வந்தியோ? ம். சரி, சேர்த்து வச்சிருவியா? சேர்த்து வச்சா உனக்கு என்ன வேணும்? உன் பிள்ளை அதோட சந்தோஷமாக இருக்கணும். இனி எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. லாபமாக தான் இருக்கணும், நட்டம் வரக்கூடாது. சொல்லிக் கொடு. ம். நீ சொல்லி கொடுக்காதான் கொடுக்கேன். துன்பம் இருக்கப்பா, துன்பம் இருக்கு, இன்னும் இடைஞ்சல் இருக்கு. சூதனமாக இருந்து பொறுமையாக இருந்து காலம் ஓட்டணும், ஓட்டலாம். ஆனால் புத்தியோடு பழச்சிக்கணும், புத்தி இல்லாமல் மாறக்கூடாது. புரியுதா?
கேட்டுக்கோ.
ம், சொல்லு பிரச்சனை.
பாப்பா.
உனக்கு தேவையா?
கூட வாரா, உனக்கு பாதுகாத்த வாரா. உனக்கு செய்தவனுக்கு போகிறான் செய்தி. அவளுக்கு என்னென்ன பண்ணணுமோ உனக்கு செய்ததுலேருந்து 3 மடங்கு அதிகமாக அவன் பயன்படுவான், சங்கடப்படுவான். யாரையும் நினச்சி எங்கேயும் போய் யாருக்கும் இறக்கப்படாத. புரியுதா? உன் வழியிலையும் உன் பாதையிலையும் தெளிவாக வா, நான் கூட வரேன். ஐயான்னு கூப்பிடு. உனக்கு மறு நிமிஷத்தை உன் துன்பம் விலகும், கஷ்டம் விலகும், பாவம் விலகும், தோஷம் விலகும், கிரகமாக இருந்தாலும் மாற்றி கொடுக்கேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா என் வேப்பிலையை கொண்டு போய் உன் இடத்துல வை, வெற்றியாக்கி தரேன். நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடத்தி தரேன்ப்பா, பதறாமல் போப்பா. ம். சரி, கூப்பிடு, உன் பிள்ளைய கூப்பிடு. ம். விஸ்வநாதபுரி கருப்பசாமி, விஸ்வநாதபுரி கருப்பசாமி. கண்ணிருந்தும் குருடா இருக்கப்பா, கண்ணிருந்தும் குருடா இருக்க. கண்ணை முழிச்சுப்பாரு, நான் உன் கூட இருக்கேன். புரியுதா? உன் கூட நான் இருக்கேன். இந்த காப்பை கொண்டு போய் உன் கோட்டையில் வை, உன் கோட்டையில் வை, நான் வரேன். வா. ம். சொல்லு. வந்திருக்க பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கும் சஞ்சலம் இருக்கக்கூடாது, சங்கடம் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது. கர்மத்தை விலக்கி கொடு, கடனை அடைச்சி விடு, நிம்மதியை கொடு, உழைச்சி வேலை பார்க்க காலங்கையும் கதியை கொடுப்பா. பேய் பிசாசு மை மாந்திரம்ல உன் பிள்ளைகிட்ட ஒப்படைச்சி தூர விலகு. சொல்லாத்தா. நீ என்ன கல்லாப்போம்? நீ கல்லா நட்டேன் இல்லையே பெரியா. பிள்ளைகளுக்கு நல்ல வாக்கு கொடுவா. ம்.
தொட்டது தொடங்கணும், விடக்கூடாது. உன் பிள்ளைய உன் கோட்டையில் இறங்கி மீச்சிட்டு போனால் வெற்றியாக தான் இருக்கணும், தோக்கக்கூடாது. சேர்த்து கொடு, காப்பாற்றிடுப்பா.